ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காலையிலே இன்றைக்கி வந்து நிறைய வேலை, 2-3 நாளாகவே நிறைய வேலை. இன்றைக்கி போயிட்டு பாப்பா குச்சி வருஷம் இருந்தோம். காலையிலே பாட்டிலாம் வந்துட்டாங்க.
என்ன எடுத்துட்டு வந்த?
நான் தான் சரி இன்றைக்கும் வீடியோ கண்டினியூ பண்ண வேணாம் அப்படின்ட்டு இருந்தேன். அப்புறம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். எங்கள் அப்பா வந்து அடுப்பெரிய விட்டேன். அப்புறம் நம்ம வீட்டுக்கு முக்கியமான ஒரு பொருள் வந்திருக்கு பார்த்தீங்களா இல்லையா?
வெத்தலை பாக்கு.
காட்டு கேவிங்க, வெத்தலை பாக்கு இருக்கான் அதில்.
ஐயோ சரி, விளம்பரம் பண்றாங்க.
சரி சரி போ.
இப்பதான் பேப்பரை காமிச்சு
குள்ளாயை விட ஹைட்டாக வாங்கி கொடுத்துட்டேன். ஃப்ரிட்ஜுன்னு கேட்டுட்டு இருந்தா.
அட்டை பெட்டி தான் பெருசா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இன்னும் பிரிக்கலைங்க. அவங்க வந்து பிரிச்சாதான் வாரண்டி கிளைம் பண்ண முடியுமா? இதை டேமேஜ் இருந்தால் ஏற்றுக்க மாட்டாங்களா? இல்லைனா சரி அப்போ கால் பண்ணி கிளேஸ் வேட்டவா, அப்புறம் வந்து பார்த்துக்கலான்ட்டு இது பண்ணுறோம். குள்ளாயோட பெரிய கனவு ஆசை எல்லாம் இதுங்க ஃப்ரிட்ஜு ஃப்ரிட்ஜும்.
ஆமா, டிவியும் ஃப்ரிட்ஜும். எனக்குன்னு ஒண்ணு இருக்கணும் அப்படின்னு ஆசை, ரொம்ப நாள் ஆசை, எடுக்கணும் எடுக்கணுங்கிறது. எங்க பாட்டி நான் சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டுறாங்க.
அது இவ குள்ளாய் கிட்டத்தட்ட ஏன் ஒரு 4-5 வருஷமாக கேட்டுருக்கா. எங்கள் நிலமை சரியில்லாமல் இருந்தது, லோனு அது இதுன்னு.
எங்க பாட்டியும் அப்புறம் ஜியோ போன் வச்சிருப்பாங்களா, அதுல இப்படி பாப்பாங்க நாடகம் பாத்துக்கிட்டு அதுல ஊன்னு இப்ப என்கிட்ட இப்ப கதை கேட்டுட்டு இருக்கிற மாதிரி கேட்டுட்டு இருப்பாங்க. அதனால வீட்டுக்கு வயசானவங்க வந்தாலும் ஒரு நாடகம் பார்த்துட்டு அவங்க உட்காந்துருப்பாங்க.
டைம் பாஸ் ஆகும்ல, ஏன்னா செல்லுக்கும் ஈஸி பண்ண முடியாது.
நாங்க ரெண்டு பேரும் தான் மேக்சிமம் அதிகமா இருப்போம், எங்க பாட்டியும் நானும். அதனால கொஞ்சம் ரொம்பவே போர் அடிக்குது.
ஆனால் டிவி இன்னும் வரலங்க. அதுக்குன்னு 2-3 நாள் ஆகும். ஏன்னா டிவி வந்து இங்கே இல்லையா, அது எங்கேயும் வெளியிலேருந்து வருது. ரெண்டுமே வந்து டியூ தான்.
ம்.
ஒன்றும் பெருசாலாம் கட்டல, இதுக்கு இடம் அதுக்கு இடம் கட்டி எடுத்திருக்கேன், அவ்வளோதான்.
ஆமா
வச்சுங்க இந்த ஃப்ரிட்ஜ் எடுத்துகிட்டு வந்தப்போ இருக்கிற இடம் ஏன்னா சட்டரை உடச்சி தான் உள்ளே எடுத்துகிட்டு வந்தேன். அதெல்லாம் எல்லாம் உடஞ்சி போச்சு கீழே வந்து. ஒய்ஃப் வந்து எல்லாத்தையும் மடிச்சு வச்சுட்டு இருக்கிறாங்க. அம்மா எட்டு பாருமா, அப்படியே வேலை வந்தாலும் பிள்ளைக்கு இந்த பீரோ இதை வந்து ஆல்ட்ரு பண்ணியே ஆகணும் அவனுக்கு, அவ்வளோதான்.
ஆமா.
இருக்கிற ரூமுக்குள்ளே இதெல்லாம் வச்சாச்சுன்னா படுக்க இடம் இல்லை, வேலை முடிஞ்சுச்சு. என் பொண்ணுக்கு யானைக்கு மட்டும்தான் கொஞ்சோண்டு இடம் இருக்குது.
இல்லங்க, அப்படியே இந்த கதவு திறக்கும் போது ஒரு மாதிரி இருக்குல்ல, இந்த கதவு ஓப்பன் ரொம்ப ஓப்பனா இருக்கு.
ஆமாம், பிடிக்கல எங்களுக்கு சந்தில் இருந்து போகிறதா. அது மேலே வை, அது மேலே வச்சிரு.
அது சேர் மேல வச்சு.
கொஞ்சம் டமா போட்டு போயிட்டாங்க. அந்த அட்டப்படியை கட்டுறதுக்குள்ள தான் பெரிய படா போயிடுச்சு. ஏன்னா எங்கள் வீடு ரொம்ப ஹைட்டு பத்தலையா, மேலே எங்கேயும் இடித்து போட்டு நானும் அப்பா சர்வீஸுக்கு வந்தவர் எல்லாம் போட்டு நம்பிட்டு இருந்தோம்.
ஆமா, வீடு
இன்ஸ்டாலேஷன் பண்ணி சொல்லிட்டு போயிருக்காங்க. ஒரு வருஷம் தான் கேரண்டி, உள்ள பார்ட்ஸ் எலி எதுவும் கிடச்சா நாங்கள் எதுவும் பண்ணி தர மாட்டோம், 10 வருஷம் கம்ப்ரஸருக்கு வாரண்டின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுலேயே அது போட்டிருக்கு. எதுவும் பண்ணக்கூடாது. எட்டவா மூடு மூடில.
சும்மா பாக்குறேன்.
ஆ ஆ ஓகேவா? ஃப்ரிட்ஜு நல்லா இருக்கா பாருங்க. ஒன்றும் வைக்க போகிறத மிஞ்சி மிஞ்சி போனால் 4 காய்கறி போடுவா, வேறு ஒன்றுமே கிடையாது. ஃப்ரிட்ஜ் வாங்கி கொடு, ஃப்ரிட்ஜ் வாங்கி கொடுங்கிறான்.
இல்லைங்க, இந்த வெயில் டைம்ல எனக்கு
ஐஸ் வாட்டருக்காக மேடம் வாங்கியிருக்காங்க.
அலர்ஜியும் ஓவரா வரும். எனக்கு ரொம்ப சூடு உடம்பு. வெய்ய டைம்ல ரொம்ப கம்மியா விற்கிதுல பழம், அதெல்லாம் வாங்கி ஜூஸ் போட்டு குடிக்கலாம் அப்படின்னு. எங்க எத்தனையோ டைம் இந்த முலாம்பழம்லாம் 5 கிலோ 100 ரூபான்னு வருமா, அப்பெல்லாம் வாங்கிட்டு வந்துருவாரு. அப்ப என்ன சொல்லுவா, நான் இவர்கிட்ட யார்ட்டையாவது ஐஸ் கட்டி இருந்தா கேளாம், ஐஸ் வாட்டர் இருந்தா கேளாம் அப்படின்னு கேட்கும் போதும் ஒரு மாதிரி இருக்குது.
இல்லைன்னு சொல்றாங்களா, அவங்களும் போடலன்னு சொல்லுவாங்க.
ஃப்ரிட்ஜ் விட்டுட்டோம்.
எத்தனை நாள் நம்ம இப்போ இப்படி போய் மத்தவங்கள்ட்ட கேட்டுட்டு இருக்குது அப்படின்னு மனசுல ஒரு மாதிரி இருந்துச்சு. எடுக்கணும் எடுக்கணும்னு அதனாலயே.
அதான் இதெல்லாம் கொடுமை இல்லை, இருங்க வரேன். ஃப்ரிட்ஜ் வந்துருச்சுங்க பாருங்க. ஃபுல்லாக எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி அவங்க வாசலாம் தேர்த்துட்டாங்க. அப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு இனிமேல் ஸ்டெபிளைசர், இதுக்கு ஸ்டெபிளைசர் வாங்கணும், டிவிக்கு வாங்கணும். ஆனால் எல்லாமே வித்தவுட் ஸ்டெபிளைசர் தான் போட்டிருக்கு. இருந்தாலும் நம்ம ஏரியாவை பொறுத்தளவுக்கு ஹை வோல்டேஜ் ஒரு டைம் வரும், அது ரொம்ப டேஞ்சருங்கிறதுனால இருக்கிறத வச்சு எல்லாத்தையும் வாங்கி சேஃபாக இருக்கிறது நல்லது. எல்லாத்தையும் ஒரே வாங்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கணும். அப்புறம் அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இன்னொரு விளாக்ல மீட் பண்ணலாம்.
இதுவும் டியூ தான்.
அவங்க எல்லாமே டியூ தாங்க. இதை பற்றி ஃபுல் டீட்டெயில் வீடியோ அப்புறமா போடுறேன். ஏன்னா இப்போ தாங்க குளிச்சு கிழிச்சிட்டு ரெடியான சுடு தண்ணி போட்டு எல்லோரும் குளித்தோம். குள்ளாய்க்கு என்ன கவலை பார்த்தீங்கன்னா, அந்த ஃப்ரிட்ஜு கூட ஒரு ஸ்டெபிளைசர் ஒரு ஸ்டாண்டு கூட கொடுக்கலையே, நீ என்ன தான் போய் வாங்கிட்டு வந்த அப்படிங்கிறா.
இவர் எங்க போனாலும் பேரம் பேசவே மாட்டாருங்க. எப்ப பாரு அவங்க கேக்குற காசை அப்படியே கொடுத்துட்டு வருவாரு. அதுதான் நான் எனக்கு வந்து என்ன ஆசைன்னா, ரெண்டு பேரும் போய் ஃபர்ஸ்ட் டைம் வீட்டுக்கு ஒரு பொருள் வாங்குறோம், ரெண்டு பேரும் போய் பார்த்து சூஸ் பண்ணி எடுக்கணும்னு ஒரு ஆசை. நான் அதிகமா யோசிச்சுலாம் வச்சேன் அப்படி பார்க்கணும். ஆனா சரி அவரே போறேன்னாரா, சரி எனக்கு ஒண்ணுமே தெரியாது, சும்மா வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு பாக்குறதுக்கு சொன்னேன். சரி அவருக்கு தான் தெரியும். நான்
ஆக்சுவலாக நான் ஃப்ரிட்ஜ் எடுக்கிற ஐடியாவிலே போகலங்க. ஏன்னா இது காசு இதுக்கே இல்லை. டிவி எடுத்தாலே டியூ கட்ட திணறணுமேன்ட்டு தான் போனேன். இவன் என்ன சொன்னான்னா, ஃப்ரிட்ஜ் இருந்தால் நல்லா இருக்குமே, நம்ம வீடு வீடாக போகிறோமே அப்படின்னா. ஏதாவது ஐஸ் வாட்டர் வாங்க, நான் வெயில் நல்லா சுற்றுவேன். ஃப்ரெண்டு தெரிஞ்சு ஃபிட்டு ரெண்டு பேர்ட்ட வாங்குவேன். அது ஒரு டைம் போடுவாங்க, போட மாட்டாங்க. அவங்களுக்கு தேவையானதான் நாங்கள் போடுவாங்க. சரி அதுக்காக நான் வாங்கி கொடு, மெயினாக இவளுக்காக அந்த ஐஸ் வாட்டருக்காக தான் சரி வாங்கிடுவோம்.
அதுவும் வெய்ய நாள் இப்ப இல்ல,
உடனே ரேட்லாம் கேட்டேன், கொஞ்சம் நார்மலாக இருந்தது ரேட்டு. சரி வாங்கிக்குவோம், டியூப்லாம் கொஞ்சம் பார்த்து எனக்கு மாதம் மாதம் கம்மியாக வர்ற மாதிரி போட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னால் போட்டு கொடுத்தாங்க.
ஆனா கம்மியாலாம் வரல, 5 ரூபாங்க மாசம்.
அது வருது. இருந்தாலும் பரவாயில்ல, அப்போ நம்ம தேவையான பொருள் ஒன்று ஒன்று வாங்கி தான் வேஸ்ட்டாக எவ்வளோ நாள் கடன் அடைச்சோம். இப்போ வீட்டுக்கு ஏதோ ஒரு பொருள் வாங்கிட்டு கடன் அடைப்போமேனு நான் வாங்கிட்டு வந்தேன். அதான் புலம்புறா, ஏதோ ஒரு ஸ்டெப்லைசர் வாங்கலை, ஒரு ஸ்டாண்டு வாங்கலை, நீ என்ன தான் போன என்ன தான் வந்த அப்படின்னு.
மெயின் எங்க ஆமா உண்மையே ரேட்டாங்க
அதே இவன் ஏன் சொல்கிறான் பார்த்தீங்கன்னா, எங்கள் மாமியார்லாம் வாங்கினப்ப ஸ்டெப்லைசரு ஸ்டாண்டு எல்லாம் ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. நான் அது எப்படின்னு டியூவில் சேர்த்து போட்டிருப்பாங்க, இது இவளுக்கு தெரிய மாட்டேங்குது. அது
போடுவாங்க, இருந்தாலும் கொடுத்துருந்தா நல்லா இருக்கும். எங்க அம்மாலாம் போய் ஃப்ரிட்ஜ் எடுத்ததுக்கு ஃப்ரீயா எதுவும் தர மாட்டீங்களான்னு கேட்டதுக்கு ஒரே ஒரு சில்வர் வாட்டர் can கொடுத்தாங்க.
எங்கள் மாமியார்லாம் அடித்து பேசுவாங்க.
ஐயோ கடவுளே.
500 ரூவா சொன்னால் 300 ரூவாய்க்கு 200 ரூவாய்க்கு தெரியாம
ஆமா இல்லைன்னா போ அப்படின்னு சொல்லிட்டு வந்துருவாங்க.
வந்துட்டு இருப்பாங்க. நமக்கு அந்த மாதிரி இல்லை.
இவரு அந்த மாதிரிலாம் கிடையாது, ஊமையாட்டம். யார் எது சொன்னாலும் சரின்னு அந்த காசை கொடுத்துட்டு வந்துருவாரு.
ஆமாம் சரி பார்த்துக்கலாம், நம்ம வாங்கிக்கலாம். ஸ்டெப்லைசர் எல்லாம் ஒன்று ஒன்றா வாங்கணும். அப்புறம் வேறு என்ன என்ன இருக்குது, அவ்வளோதான். அப்புறம் அந்த காய்கறி வெட்டுறது சின்ன சின்ன பொருள் கேட்டிருக்காங்க. அந்த வெட்டுற கத்தி எல்லாம் சேர்த்து அவளுக்கு ஒரு 500 ரூவாய்க்கு வேணுமா கிச்சன் ஐட்டம்ஸ்லாம், அதெல்லாம் வாங்கி கொடுக்கணும்.
நம்மளோட டீ குண்டான்லாம் உடஞ்சி போயிடுச்சுங்க,
எல்லாம் உடஞ்சி போச்சு, டீ குண்டா உடஞ்சி போச்சு. அப்புறம் டீ வடிக்கிட்டு அதெல்லாம் ஒன்று ஒன்று சின்ன சின்ன பொருளாக வாங்கி வைக்கணுங்க.
அந்த கைப்பிடி எல்லாமே.
ஏன்னா இதுக்கு மேலாம் எப்போ வாங்கணும்னு எனக்கு தெரியாது எதுவுமே. இதுக்கு மேலே ஃபுல்லாக கடன் அடைக்கணும், 1.5 வருஷம் கடன் அடைக்கணும். அப்புறம் சிவாவுக்கு ஸ்கூல் ஃபீஸ் இருக்குது. அடுத்து என் பொண்ணுக்கு ஆர்டி எப்படி பண்ணணும். பட்ஜெட் ரேட்டில் ரெண்டுமே மிஸ்டேக் இருக்குது, ரெண்டையும் போய் மாற்றிட்டு வரணும். அலைஞ்சே சாக வேண்டியதாக இருக்குங்க சொல்கிறதுக்கு இல்லை. அப்புறம் இவனுக்கு 5 வயசான கார்டு ரினியூவல் பண்ணணும், அந்த ஆதார் ஊருப்பட்ட வேலை இருக்குது.
அப்புறம் வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணணும். அதான் ஒன்று பாருங்கள், அப்படி இப்படியே கிடக்கும் வீடெல்லாம். எல்லாம் வந்த உடனே தான் இனிமேல் ஃபுல்லாக போடணும்.
இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லைங்க, முன்ன மாதிரி இல்லை. வந்த உடனே ஓவர் வேலைங்க. இன்னும் முடியல. ஆனால் சரியா இன்னும் பீரோவில் இன்னும் துணி பாதி எடுத்து வைக்க வேண்டியது இருக்கு. இன்னும் எதையுமே ஆல்ட்ரேட் பண்ணல. ஃப்ரிட்ஜெலாம் சும்மா நாங்கள் படுக்கிற இடத்துல வச்சிருக்கிறோம். அதை தூக்கி இந்தாண்ட மாற்றணும். ஆனால் எலி வேற ஓவரா இருக்கு. அதுக்கு என்ன வழி பண்றதுன்னு தெரியல.
ஆனால் கிட்டத்தட்ட 10-11 வருஷம் கழிச்சு டிவி பார்க்க போகிறோம். அதுவும் மொத மொத பெரிய டிவியாக வாங்கியாச்சு.
இவரு நான் கிட்டத்தட்ட 6 வருஷம் கழிச்சு பார்க்க போறேன்.
எனக்கு டிவி தேவைப்படலை. ஏன்னு கேட்டிங்கன்னா நான் செல்லு நோண்டி நோண்டி பழக்கமாயிடுச்சு. நாடகம் பார்க்க சுத்தமாக பிடிக்காது. தமிழ் படம் ஏதாவது 1-2 தான் பார்ப்பேன், ஹாலிவுட் படம் தான் அதிகமாக பார்ப்பேன். அதனாலேயே நான் வந்து டிவி பக்கம் போகிற வேலையை விட்டேன்.
எனக்கும் நாடகம் முன்னெல்லாம் பார்ப்பேன். இப்பெல்லாம் இவரு சொல்றதுனால எதுக்கு பாக்குற போறாரு.
அது எனக்கு பிடிக்காதுங்க. நான் இந்த மாதிரி அதனால்
எனக்குமே அதுக்கப்புறம் பிடிக்கிறது இல்ல.
அதிகமாக வந்து நான் இந்த நேஷ்னல் ஜியோகிராஃபிக்ஸு, டிஸ்கவரி இந்த மாதிரி பார்த்துட்டு கிடப்பேன். இல்லைனா கார்ட்டூன் நெட்வொர்க்கில் பென்டென் ஓடும், அது பார்ப்பேன். அப்புறம் ஓகே இந்த காக்கரி எனக்கு அந்த மாதிரி தான் பிடிக்கும். சின்ன பையன் மாதிரி அந்த விஷயம். இனிமேல் சிவாவும் சேர்ந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா வந்து பார்ப்போம். அப்புறம் பிள்ளைக்கு செல்லில் எப்படி கிளம்பிட்டு அதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு அவள் எதாவது யூஸ் பண்ணிகிட்டு இருப்பான்.
எனக்கு யூஸ் பண்றதுக்கெல்லாம் டைம் இருக்காதுங்க.
ஏன்னா என் பொண்ணை பார்த்தா நான் இருந்தாலும் வாங்கி வைக்கணும்.
ஆமா,
ஏன்னா என் பசங்க எல்லாம் பசங்களுக்காக.
மெயின் எங்க சிவா வந்து பக்கத்து வீட்டுல எல்லாம் டிவி ஓடுச்சுன்னா எட்டி எட்டி பார்ப்பானா. அப்ப இருந்தே இன்ன வரைக்கும் என் ஹஸ்பண்ட்ட சொல்றது ஒரே வார்த்தை தான். நான் எங்களுக்கு எனக்காக இல்லைனாலும் அவனுக்காக கண்டிப்பா வேணும். அப்படியே பார்க்கும்போது நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு நம்ம பிள்ளைங்களை பார்க்க. மெயின் சிவாவுக்காக தான் நாங்க வாங்கணும். பக்கத்து வீட்டுல ரேடியோ ஓடுனா கூட அம்மா என்னம்மா ஓடுது, டிவி ஓடுதுமா, டிவி ஓடுதுமான்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். அவனுக்காகவே தாங்க வாங்கினது.
அவ்வளோதாங்க. இந்த இன்னொரு நாளில் மீட் பண்ணுவோம். பாய்ங்க.